குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜனவரி மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் சிம்மராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் சிம்ம ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, ராசிக்கு நான்காம் இடத்துல புதன் பகவான், இரண்டு பதினொன்றுக்கு அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு சூழல். ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உங்களோட ராசி அதிபதியே போய் அமர்ந்திருக்கிறாருங்க. ரொம்ப நல்ல விஷயம் அது. ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்தர ஸ்தானத்துல சுக்கிரனும் சனியும் இணைவு. இந்த சுக்கிரனும் சனியும் இணையிறது உங்களுக்கு நல்லதா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மூன்றாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பத்தாம் அதிபதி இணைவு. இந்த மூன்று ஏழு அப்படிங்கிற ஒரு அமைப்பு மட்டும் ஏழாம் இடத்து கூட தொடர்பு வரவே கூடாது. ஆனால் அந்த மூன்று ஏழு தொடர்பு பெற்று ஏழாம் இடத்துல அந்த கிரகச்சேர்க்கையும் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து சிம்மத்துக்கு கொஞ்சம் நெருடலான விஷயம்தான். அது என்ன பண்ண போகுது அப்படிங்கிறது டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போம். ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல உங்களுடைய ராசிக்கு நாலு ஒன்பதுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபல யோகாதிபதியான செவ்வாய் நீசம் பெற்று வக்ரமாகி அமர்ந்திருக்கிறார். அப்போ ஒரு நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் ஆயிடுச்சு அப்படின்னா அது உச்ச பலனை தரப்போகுதுன்னு அர்த்தம். அப்படி பலம் பொருந்திய ஒரு அமைப்புல தான் செவ்வாய் இருக்கார். ஆனால் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிற ஒரு அமைப்போட இந்த மாதமானது துவங்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல ஜனவரி மாதம் நான்காம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்றுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் தனுசு ராசிக்குள்ள என்ட்ராகிறார். ரெண்டு அஞ்சு பதினொன்று தொடர்பு ஏற்படுது. ஒரு அற்புதமான பாவ இணைவு இது, ரெண்டு அஞ்சு பதினொன்று அப்படிங்கிறது. ஜனவரி மாதம் நாலாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான தனுசு ராசிக்குள்ள அந்த புதன் வந்தார்னா, ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் அந்த புதன் ஐந்தாம் இடத்துல தான் இருக்கிறார். ஒரு நல்ல ஒரு சூழல் சிம்ம ராசிக்கு. எண்ணம், சிந்தனை, செயல்பாடு எல்லாமே தெளிவாக பியூர் மைண்டடாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை அந்த புதன் ஏற்படுத்துவார். என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். அடுத்ததாக ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடமான மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ராசி அதிபதி மாத பிற்பகுதியில் ராசிக்கு மறையிறது கொஞ்சம் மதிப்பு குறைந்த ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஆறாம் இடத்து சூரியன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே நிறைய பாசிட்டிவிட்டி இருக்குது. என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து வக்ரமாக வக்ர பயிற்சியாகி கடகத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். வக்ர பயிற்சி செவ்வாய் ஆகுது. நான்காம் அதிபதி பதினொன்றாம் இடத்துலையும் பத்தாம் அதிபதி பதினொன்று சாரி ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துலையும் இருப்பது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அந்த நகர்வும் நடக்குது. இது செகண்ட் பாசிட்டிவ் யாருக்கு? சிம்மத்திற்கு. ஃபைனலாக அந்த மாத கடைசியில் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரனானது ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. அது பிப்ரவரியில தான் அந்த சுக்கிர பயிற்சிக்கு உண்டான பலாபலன்களெல்லாம் என்ன ஏது அப்படிங்கிறது டீட்டெயிலாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். இப்போத வரைக்கும் இந்த மாதம் முழுக்க சுக்கிரன் ஏழாம் இடத்துல தான் இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, இதுதான் இந்த மாத துவக்கத்திலையும் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள், இதனால என்னென்ன சேஞ்சஸ் வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்குது, அது எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து வச்சுட்டிங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே புரியும். இந்த தசாபுத்தி அமைப்புகளோட நான் சொல்லக்கூடிய விஷயங்களும் இணைச்சு பார்க்கும்போது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்கள் லைஃப்பில் நடந்தே தீரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய ஜாதகத்தினுடைய தசாபுத்தி அமைப்புகளையும் கோச்சாரத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது ஏறத்தாழ என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஆல்மோஸ்ட் உங்களால் கெஸ் பண்ணிக்க முடியும். நான் சொல்கிறது ஒரு கைட்லைன் மட்டும் சொல்லுவேன், அது உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் கூட மேட்ச் பண்ணி பாருங்கள், பக்காவாக மேட்ச் ஆகிடும். ஓகே, முதல்ல புதன் பகவான் ஜனவரி மாதம் நான்காம் தேதி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு அந்த புதன் பயிற்சி ஆகிறார். இப்போ இரண்டாம் அதிபதி ஐந்துல முதல்ல குடும்பத்தில் இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் சங்கடங்களும் சலிப்புகளும் தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் ஒரு புதிய உறவு வருவதற்கு காத்திருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. குடும்பத்தில் ஒரு புதிய உறவு வர்றதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா அந்த இரண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு என்னென்னவெல்லாம் விருப்பப்படுதோ, நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே ஓப்பனப்பாக பேசுவீங்க. ஆப்போசிட்டில் யார் இருக்கா அதை பற்றியெல்லாம் ஒரு கவலையும் கிடையாது. என் மனசில் நினைக்கிறேன் நான் பேசுகிறேன், இதுக்கு அப்போஸ் பண்ணுறோம் அப்போஸ் பண்ணிட்டு போட்டோம், அதை ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கிட்டோம் அப்படிம்பிங்க. உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு புத்திசாலித்தனம், சாதுரியம் தென்படக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. எல்லாத்தையுமே அனுசரித்து போகக்கூடிய ஒரு தன்மை கூட நீங்கள் வரப்போகிறீங்க. உங்களுடைய விளையாட்டுத்தனம், உங்களுடைய ரசனை, இவை எல்லாமே மற்றவர்களால் விரும்பப்படும் அப்படிங்கிறத சொல்லுது. அப்படின்னா என்னென்னா, அடுத்தவங்க நம்மளை பார்த்து நம்ம மேலே விருப்பப்படுற அளவுக்கு சில செயல்களை நம்ம செய்வோம். ரொம்ப க்ரியேட்டிவாக சில விஷயங்களை செய்வோம். ஓ நல்லா இருக்கே இது அப்படின்ற மாதிரி அடுத்தவங்க பாராட்டுற மாதிரியான சில செயல்களை செய்வோம். அதனுடைய உங்களோட புத்திசாலித்தனமும் உங்களை என்ன வயதானாலும் அந்த எங்கே நம்மளை வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணமும், எண்ணங்களுக்கு வயதில்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் நம்மளோட எண்ணத்திற்கு வயதில்லை. ஸோ அந்த மாதிரி நம்ம எண்ணத்தை எங்கே வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஒரு சிந்தனையும் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக ஒர்க் அவுட் ஆகும் இந்த காலகட்டம். அதே போல் இயல் இசை நாடகத்துறையில் இருக்கிறவங்க, ஜோதிடத்தில் இருக்கிறவங்க, டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறவங்க, கதை கட்டுரை கவிதை எழுதக்கூடிய நபர்கள், மீடியாவில் இருக்கிறவங்க, அதே போல் மார்க்கெட்டிங் அமைப்புகள் இருக்கிறவங்க, ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் பழசை தள்ளி புதுசை உள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் உங்களுடைய ஃபீல்டில். எதெல்லாம் நீங்கள் அப்டேட்டடாக இல்லையோ அதெல்லாம் கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கிடுவீங்க இந்த காலகட்டம். ஸோ அது நடக்கும். உங்களுடைய உள்ளார்ந்த நாலேஜ், வெளிப்பார்வைக்கு எனக்கு இவ்வளோ தான் தெரியும் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு, உங்களுக்கு தெரியும் இல்லையோ நீங்கள் எவ்வளோ டீப்பராக ஒரு விஷயத்தில் இருக்கீங்க அப்படின்ட்டு, அந்த நாலேஜுடைய டீப்பர் நாலேஜினுடைய ஆழத்தை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வேலையை அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு சூழலை இந்த காலகட்டம் காட்டுது. ஸோ மனசு அப்படிங்கிறது உள் மனசு இல்லை வெளி மனசு இல்லை, ரெண்டுமே லேசாக மெ மிதந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவீங்க, நிம்மதியாக இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லு முதல்ல. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா அந்த புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய திட்டங்கள், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அது இது இப்படின்னு பயங்கரமான பிளானிங், எல்லாம் ஸ்கெட்சு போடுவீங்க, எல்லாம் எழுதி வைப்பீங்க. ஆனால் எதையும் செயல்படுத்துறதுக்கு முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அப்போ நிறைய வாய்ப்புகளை உருவாக்கணும் நீங்கள் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, வாய்ப்புகளை மட்டும் உருவாக்கிட்டால் பத்தாது, அதை செயல்படுத்தியும் காட்டணும். பிளானிங் எல்லாம் இப்போ கிடைக்கும் போது நம்ம போட்டு வச்சுக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு டேரக்டராக இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஸ்கிரிப்ட், சரியான ஸ்கிரிப்ட் கிடைச்சிடும், அதை உடனே நோட் பண்ணி கட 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 கடன்னு அதை எழுதி வச்சுக்கணும். ஃப்ரீ டைம் இருக்கும்போது டெவலப் பண்ணிக்கணும். ஸோ அதை தான் கிளியராக சொல்லுது. ஓகே, அதே போல் குழந்தை இல்லாதவர்களுக்கு, குழந்தைக்காக முயற்சி செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை கரு உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த புதன் ஏற்படுத்தி தர்றாரு. அது ஒரு நல்ல விஷயம். ஓகே, ரெண்டாவது பாலிய நண்பர்கள், நீண்ட காலமாக பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் ரொம்ப நாளாக பார்த்து பேசி பழக முடியாமல் இருந்த நண்பர்களுடைய ஒரு கான்டாக்ட் கிடைக்கும். அது சில நேரங்களில் தொந்தரவாக கூட இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க வந்து பார்த்து பேசி பழகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதே போல் வந்து இளம் வயதினருக்கு இந்த காலகட்டம் காதல் எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது.
மனசுக்குள்ளே இப்போ தான் பட்டாம்பூச்சி நிறைய பறக்க ஆரம்பிக்கும். அப்படி இருக்கலாம், எப்படி இருக்கலாம், அதை பண்ணலாம், அதை பண்ணலாம், யாரை பார்த்தாலும் காதலிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். நான் பாருங்கள், மனசு குழந்த மாதிரி ஆயிடும்னு சொல்கிறேன். இந்த புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப ஒரு ப்ளசண்ட்டான ஒரு காலகட்டம் உங்களுக்கு. இந்த மாற்றம் இல்லை. குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, நல்ல அறிவாற்றல் இருக்கும், விளையாட்டுலேயும் ஆர்வம் இருக்கும், படிப்புலேயும் ஆர்வம் இருக்கும், சொன்னதை அப்படியே கப்ப கப்புன்னு பிடிச்சிக்குவாங்க. நல்ல கற்பூர புத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டம் நம்ம பார்க்க முடியும். எல்லா நேரங்களும் இருக்கிறதுல சில நேரங்களில் படிக்கிற விஷயங்கள் எப்போதுமே மறக்காமல் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரியான சில நாட்கள் வருட வருடம் வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு நாட்களில் இது ஒரு இருபது நாட்கள் இந்த வருஷத்தில் உங்களுக்கு அப்படிங்கிறத காங்கிரட்டாக சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. நல்ல ஞாபக சக்தி உண்டாகும். பெரியவங்களாக இருந்தீங்க, வயது முதிர்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நோய் நிவர்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் உடல் தொந்தரவுகள் எல்லாமே நீங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இதுதான் சொல்லக்கூடிய விஷயம். அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால. அதே போல் உங்களுடைய பேச்சு, உங்களுடைய நடத்தை, உங்களுடைய சிந்தனை எல்லாமே ஒரே ஒரு குறிக்கோளை நோக்கி தான். உங்களுக்கு அதனால் என்ன ஆதாயம், அதனால் என்ன லாபம் கிடைக்குது, அடுத்த சக்ஸஸை எப்படி அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த வளர்ச்சிக்கான முயற்சிகளும் திட்டங்களும் பேச்சு மட்டுமே இருக்குமே தவிர ஒரு வார்த்தை கூட நெகட்டிவாக பேசணும்னு தோணவே தோணாது. ஃபுல்லி பாசிட்டிவாக இருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டம் உங்களுடைய குழந்தைகளை பிரிந்து இருக்க வேண்டியது இருக்கும். குழந்தை தனிமையாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள். அந்த குழந்தை உங்களுடைய குழந்தைகள் மனசார நினைப்பாங்க, ஐயோ நம்மளை அப்பா அம்மா அப்படி தனியாக விட்டுட்டாங்களே, நம்ம தனியாக இருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் அவங்களுக்கு ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அது வேலைக்காக, தொழிலுக்காக, படிப்புக்காக அந்த மாதிரி மாற்றங்களை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஸோ இருக்குது, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிடணும் அந்த விஷயத்தை. அந்த அந்த அளவுக்கு ஏங்க விடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. ஓகே, அடுத்ததாக பாருங்கள், சூரியன் உங்களுடைய ராசிக்கு அதிபதியே அவர் தான். முதல்ல ஐந்தாம் இடத்துல இருக்காரு. சுதந்திர பறவை அப்படின்னே சொல்லிடலாம். சூரியன் ஐந்தாம் இடத்துல இருந்தார் இல்லை ராசியில் இருக்கார் அப்படின்னாவே அவங்க வந்து அவங்க கொஞ்சம் சுதந்திரமாக தான் இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் சொல்லனாலும் எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்ய போகிறேன், அவ்வளோதான், சிம்பிள். அது கடவுளே கீழே இறங்கி வந்து சொன்னாலும் எனக்கு இது செஞ்சால் எனக்கு சந்தோஷமாக இருக்கு, நான் அதை தான் செய்ய போகிறேன், நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன், செய்ய மாட்டேன் அப்படின்றதுல கிளியர் கட்டாக எடுப்பீங்க. அதே போல் பொதுஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் அதிகரிக்கும். சில நேரங்களில் வயிறில் கொஞ்சம் ப்ளோட்டிங் ஆகிற மாதிரி, கொஞ்சம் வயிறு தொந்தரவுகளாக இருக்கிற மாதிரி காட்டும். பயப்பட வேண்டாம், பெரிய இஷ்யூ கிடையாது. அது உடல் சூட்டுனால சின்ன சின்ன தொந்தரவுகள், கொப்பளங்களோ காய் சின்ன கா சின்னதாக காய்ச்சலோ வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போ உடல் சூட்டை கம்மி பண்ணுறதுக்கு உண்டான உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் இந்த சின்ன சின்ன அந்த காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர மற்றபடி பெரிய தொந்தரவுகள் ஏதாவது இருந்துன்னா அது படிப்படியாக கரையிறதுக்கு உண்டான வழிகளை சொல்லுது. ஸோ அதுக்குண்டான முழு முயற்சியும் நீங்கள் எடுப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் உங்களுடைய குழந்தைகளுக்கு இருநூறு சதவீதம் அட்டென்ஷன் கொடுப்பீங்க அவங்களுக்கு.
முழுக்க முழுக்க உங்கள் குழந்தைகளை கண்ணு கருத்தமாக பார்க்குறது தான் உங்களோட வேலையாக இருக்கும். அதே போல் சிறு வயசாக இருந்தால் காதலி மேலே அவ்வளோ ஈடுபாடு இருக்கும், காதலன் மேலே அவ்வளோ ஈடுபாடாக இருக்கும். அப்பா தெரியாது, அம்மா தெரியாது, கூட இருக்கும், யாருமே தெரிய மாட்டாங்க. உங்களுடைய அந்த பார்ட்னர் அவங்க தான் கண்ணுக்கு தெரிவாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப கண்மூடித்தனமான அன்பை குழந்தைகிட்டேயோ காதலன்கிட்டயோ அல்லது காதலிக்கிட்டேயோ செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் உண்டாகுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது முதல் பதினான்கு நாட்களுக்கு. அதன் பின்பு உங்களுடைய ராசி அதிபதியான சூரியன் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆறாம் இடம் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லும்போது நம்மளே பிரச்சனைகளை தேடி போகிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? எது தேவை, எது தேவையில்லை, எது கரெக்டான ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய விஷயம், எது ஒரு ராங்கான சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத முன்னாடியே அலசி ஆராய்ஞ்சிட்டு அதன் பின்பு அதை அப்ரோச் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை செய்யணும். அதுக்கு முன்னாடி அந்த வேலைகளை செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம பிரச்சனைகளை சந்திக்க போகிறோம் அப்படின்றத சொல்லுது. சரிங்களா? எதையுமே யோசிக்காமல் அவசரப்பட்டு காரியத்தில் இறங்காதீங்க. பதினாலாம் தேதிக்கு மேலே சிந்தித்து செயல்படுங்கள். பொறுமை அவசியம் அப்படிங்கிறத சொல்லுது. அறிபுரிய அவசரமாக, முக்கியமாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் காலையில் தான் ஏற்படும். அறிபுரிய அவசரமாக அதை இதுன்னு பண்ணி ஏதாவது வில்லங்கத்தை பண்ணி வச்சுருவோம். அப்போது இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னால், ஒரு வீட்டில் ஒரு எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா எலக்ட்ரிஷியன் கிட்ட சொன்னால் அவன் பாட்டுக்கு அழகாக வந்து சரி பண்ணிட்டு போகிறான். இல்லை நம்மளே நம்மளுக்கே தெரியுமில்ல, நம்மளுக்கு நாலேஜ் இருக்குன்ற நம்மளாக போய் அந்த இதுக்கு ஃப்ளக்குக்குள்ளே கை வைப்போம், கரண்ட் அடிச்சிடும். புரியுதுங்களா? அப்போது ப்ராக்டிக்கலாக எது முடியும் எது முடியாது அப்படிங்கிறத உணர்ந்துட்டு அந்தந்த விஷயங்களுக்கு அவங்கவுங்கள்ட்ட ஒதுக்கிடுங்க. நீங்கள் தெரியாத விஷயத்துக்குள்ளே போகாதீங்க, அவசரப்படாதீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஜனவரி மாதம் பதினான்காம் தேதிக்கு மேலே நிதானம் அவசியம் அவசியம் அவசியம். ஆனால் உங்களை எதிரியாக நினச்சி எவன் வந்தாலும் அவனை அடித்து துவம்சம் பண்ணிடுவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக வேலையிலையும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு சூழலை தான் சொல்லுது. எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. அதில் நோ காம்ப்ரமைஸ். சூரியனுடைய நகர்வு அப்படி இருந்தாலும் அது நல்லா இருக்குது. அதே போல் அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவர்மெண்ட்டை வேலையை ஏதாவது பார்க்கணும் பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா முதல் பதினாலு நா பதினாலு நாட்களுக்குள்ளே அதை முடிச்சிடுங்க. அதன் பின்பு செய்கிறது வேஸ்ட்டு, அது வந்து ரொம்ப டிலே ஆகும், இழுத்தடிப்பாங்க அப்படிங்கிறது. மூணு ஃபஸ்ட்டு பதினாலு நாள்னா கட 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 கடன்னு உங்களுக்கு அந்த வேலையெல்லாம் ஆகிடும். மெயினில் வாங்கிக்கோங்க. ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் இருபத்தி ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்கு வக்ரமாக பயிற்சி ஆகிறார். வக்ரகதியில் பயிற்சி ஆகிறாரு. இப்போ நான்காம் அதிபதி பதினொன்றில், ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் பொறுப்புகளை எப்படி பயன்படுத்தணும், எந்த இடத்துல எந்த விஷயத்தை பேசுனா எது எது நடக்கும் அப்படிங்கிறத பக்காவாக பிளான் பண்ணி அந்த பிளானை பக்காவாக எக்ஸிக்யூட் பண்ணி நினச்ச காரியத்தை செல்வாக்கை பயன்படுத்தி ஜெயிச்சு காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். தடைப்பட்ட காரியங்கள் கூட சரியாக நடந்துடும். ஆனால் எல்லாத்தையும் நடத்தி ஜெயிச்சிருவோம். ஜெயிச்சுட்டு வந்து நம்ம பண்ணுற அளப்பறை இருக்குது அதிகமாக இருக்கும். ஏன்னா வக்ர செவ்வாய் தான் அந்த வெற்றியை கொடுத்துருக்கு அப்படிங்கும்போது வெற்றியை பெரிதுபடுத்தியே பேசிகிட்டு இருக்கோம்.
ஸோ அந்த விஷயத்தை மட்டும் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த ஏழாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் இணைவு இருக்கு இல்லையா, அங்கே பெரிய ஒரு விஷயம் என்னென்னா கணவன் மனைவி உறவில் விரிசலை இது கட்டாயம் ஏற்படுத்தும். அதே போல் பார்ட்னர்ஷிப்லேயும் விரிசலை ஏற்படுத்தும். ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த ரெண்டு உறவுகளையும் கையாண்டா போதுமானது, புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ். நெகட்டிவ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் அதற்குண்டான வழிபாடு என்ன பண்ணணும், அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டா, அதுக்குண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டுட்டா, அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துட்டு வாங்க. ரெண்டு நெய் தீபம் போடுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடு செய்யுங்க. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அமோகமான மாதமாக உங்களுக்கு மாறும். மேலும் சிம்மராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.